ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா தஞ்சாவூரில் புதுசாக லொக்கேட் ஆகிருக்க லாங்வெல் மாலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். செகண்ட் ஃப்ளோர் நாங்கள் ஃபஸ்ட்டு ஏறினதுமே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் போயிட்டு செகண்ட் ஃப்ளோர் போயிட்டோம். செகண்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். பட்டர்ஃப்ளையாக அழகாக ஒரு நூலில் த்ரெட் பண்ணி அழகாகவே போட்டிருக்காங்க. ரொம்பவே அவ்வளோ அழகாக இருந்தது மேலேருந்து பார்க்குறதுக்குமே. எனக்கு கொஞ்சம் பயமாகவே கூட இருந்தது சொல்லப்போனால். இந்த பாருங்கள், அவ்வளோ பட்டர்ஃப்ளை மாதிரி அழகாக இருந்தது. அவ்வளோ சரியான கூட்டம். நாங்கள் வந்து ஒரு 4 மணிக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். போனப்போவே பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டோன்னா வெளியில் எவ்வளோ டைம் ஆகுது என்னென்னு ஒன்றுமே தெரியல. அவ்வளோ கூட்டம், செம கூட்டமாக இருந்தது. உள்ளே வந்து நல்லா குழந்தைங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லாவே வந்து விளையாடுறதுக்குமே நிறைய இடங்கள்லாம் இருந்தது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நிறைய விளையாடுறதுக்கு இருந்தது. நாங்களுமே சில கேம்ஸ்லாம் விளையாண்டோம். ரொம்பவே ஜாலியாக இருந்தது. நல்லா சூப்பராக இருந்தது. எல்லாமே முடிச்சுட்டு நல்லா கேம்ஸ்லாம் விளையாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்தோன்னா வந்து ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சிக்கன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் வர இடம், கண்டிப்பாக எனக்கு சிக்கன் வேணும் டேடி, சிக்கன் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு KFC chicken தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். 5 பீஸ் தான் வாங்கியிருந்தோம். ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். ரொம்பவே சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டு ரொம்பவே பக்காவாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நானும் இப்போ தான் சாப்பிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் நான் சாப்பிட்டதில்ல. டேஸ்ட்டே அல்டிமேட்டாக இருந்தது. அதில் 5 பீஸ் வாங்கி நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபலூடா வாங்கியிருந்தோம். இந்த பாருங்கள், இதுதான் அதோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ். கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய வந்து விளையாடுற ஐட்டம், நிறைய நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருந்தது. லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து நமக்கு தேவையான க்ரோசரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. பார்த்துட்டு நமக்கு எது தேவையோ எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நீங்களும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கும் நல்ல ஒரு இடங்களுமே சூப்பராக இருக்குது. போய் பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.